ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு அறிவிப்புகளை தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் வீட்டுக்கடன் வாங்கியிருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வெளியாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடுத்தர வருவாய் வர்க்கத்தினராக இருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்கிறது அப்படின்னா சொந்த வீடு அப்படின்னே சொல்லலாம். அது வந்து சாமானிய மக்கள் மட்டும் இல்லாமல் அரசு ஊழியர்களுக்கும் இது கண்டிப்பாக பொருந்தும்னு சொல்லலாம். எப்படியாவது தங்களுடைய பணிக்காலத்தில் ஒரு கடனை வாங்கியாவது சொந்தமாக ஒரு வீடு கட்டிடணும் அப்படின்ற கனவோட நிறைய அரசு ஊழியர்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த மாதிரி கடன் வாங்கி வீடு கட்டியிருந்த ஒரு அரசு ஊழியராக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல செய்தி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்ய போறாங்க இல்லைங்களா? இந்த பட்ஜெட் தாக்கலின் போது இந்த வீட்டுக்கடன் வாங்கியவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சலுகைகள் இருக்கிறதா இருக்க போறதா ஒரு அறிவிப்பில் வெளியாக இருக்கு. அதாவது வருமான வரியை பொறுத்த வரைக்கும் பழைய மற்றும் புதிய முறைகள் இரண்டு முறையான வருமான வரி தாக்கல் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? இதுல பழைய வருமான வரி முறையில வந்துட்டு அதாவது இந்த வீட்டு கடனை வீட்டு கடனுக்கான வட்டி அசல் இதெல்லாம் கழிச்சிக்கலாம். அதே போல உங்களுடைய சேமிப்புகள் அதிகபட்சமாக ஒன்றரை லட்சம் வரைக்கும் கழிச்சிக்கலாம். அந்த மாதிரி பல்வேறு சலுகைகள் வந்து அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருக்கு. அதே சமயம் புதிய வருமான வரியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கழிவுகளுமே இந்த ஏடிசி பிரிவின் கீழேயும் சரி, அதே போல வீட்டு கடனுக்கான அந்த கழிவுகள் வட்டி இந்த மாதிரி எந்த விதமான கழிவுகளுமே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை இருந்துட்டு வருது. இதில் தான் தற்பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர போறதா செய்திகள் வெளியாயிருக்கு. அதாவது இந்த புதிய வருமான புதிய முறையில் நியூ ரிஜிம்ல வருமான வரி செலுத்தக்கூடியவங்களுக்கும் அடிஷ்னலாக இந்த வீட்டு கடனுக்கான வட்டியை கழிப்பதற்கான ஒரு ஆப்ஷன் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அதாவது அறிவிக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாயிருக்கு. அதாவது நம்ம பழைய முறையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரைக்குமான இந்த வீட்டு கடனுக்கான வட்டியை நம்ம டேரெக்டாகவே நம்மளுடைய மொத்த இன்கம்லேருந்தே கழிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் டேக்ஸபிள் இன்கமே கால்குலேட் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ தற்பொழுது அதே போன்ற ஒரு நடைமுறையை வந்துட்டு இந்த புதிய நியூ டேக்ஸ் ரெஜிம்ல நியூ நியூ டேக்ஸ் ரெஜிம்லையும் அமல்படுத்த போறதா மத்திய அரசாங்கம் தற்பொழுது பரிசீலனை செய்ததா தகவல் வெளியா இருக்கு. அப்படி அப்படி நடைமுறைக்கு வந்துச்சுன்னா உண்மையிலேயே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ப பத்து லட்சம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வருமானம் இருக்கக்கூடியவங்களுக்கு வருமான வரி அப்படின்றதே முழுமையாக கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழு முதல் ஏழு லட்சம் வரைக்கும் பெரிய அளவில் புதிய வரி விதிப்பு முறையில் வருமான வரின்றது இருக்காது. அதுவும் குறிப்பாக இந்த இரண்டு லட்சம் ரூபாய் டைரக்டா அந்த இன்ட்ரெஸ்ட், அதாவது வீட்டு கடனுக்கான இன்ட்ரெஸ்ட் நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முதல் பத்து லட்சம் வரைக்கும் ஆண்டு வருமான வரி இருக்கக்கூடியவங்களுக்கு இன்கம் டேக்ஸ் பிரச்சனை அப்படின்றது இருக்கவே இருக்காது அப்படின்றத தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. உண்மையிலேயே வீட்டு கடனுக்கான வட்டியை கழிக்கக்கூடிய முறையை அமல்படுத்தணும் அப்படின்றத நீண்ட நாளாக அரசு ஊழியர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கையும் கூட. அதே போல இன்னொரு கோரிக்கையும் வலுவாக எழுந்ததா எவ்வளவா எழுந்துட்டே வருதுன்னு சொல்லலாம். அதாவது ஹச்ஆர்ஏன்னு சொல்லக்கூடிய இந்த வீட்டு வாடகைப்படி பெறக்கூடிய அந்த அரசு ஊழியர்கள் பெறக்கூடிய ஹச்ஆர்ஏவுக்கான கழிவுகளையும் இந்த புது நியூ டேக்ஸ் ரிஜிம்ல கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் நிறைய அரசு ஊழியர்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. பட் அது பற்றின எந்த அப்டேட்டும் இல்லை. நாளை மறுநாள் தாக்கல் செய்யக்கூடிய பட்ஜெட்டில் இது தொடர்பான அறிவிப்புகள் வெளியாதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.